Viewers, Siragadikka Aasai new promo. டேய், ரோகிணிக்கு பேய் பிடிச்சிட்டு இருந்துச்சு அம்மா, அது போயிடுச்சுமா. அப்படியா, சரிடா அப்படின்றாங்க. அடுத்த நாள் வந்து ஸ்ருதியோடைய ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு போவாங்க. அங்கே ஸ்ருதி வராது ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதி மட்டும் வராது இருக்கட்டும், என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. ஸ்ருதியோடைய அப்பா அம்மா கோவமாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல வந்து ஸ்ருதி வந்துடுறாங்க. உடனே ஸ்ருதி எங்கம்மா போயிருந்தா அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா அப்பா சொல்கிறாங்க. அப்பா ஒரு கொஞ்சம் வேலை இருந்துச்சு அங்கே போயிருந்தேன்றாங்க. அப்புறம் மீனா ஒரு முத்துவும் நாங்கள் உங்களை தேடி ஒர்க் பண்ணுற இடத்துக்கெல்லாம் போகணும், இல்லை ஒர்க்கு வந்து நான் போகல, வேற ஒரு இடத்துக்கு போனேன், என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தனியாக ஸ்டுடியோ கூட்டிகிட்டு வந்து மீனா சொல்கிறாங்க. ரவிக்கு உனக்கு ஏதாச்சும் சண்டையா? அது ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை, அப்புறமா பேசிக்கலாம் மீனான்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிடுறாங்க. அப்புறம் தனியாக வந்து ரவி ஸ்ருதி என்னை சாரி மன்னிச்சிருன்றாங்க. நீ பேசாதச்சு, எப்படி தான் உன்னால் இப்படி இருக்க முடியுதோ தெரியல, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்படி வந்து சாரி கேட்டுட்டு இருக்கல அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமா மீனா என்ன எதுன்னு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா வந்து ரவிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரை போட்டுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.